கொண்டது நிமித்தம் ஒரு குட்டி மகளை, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு மகளை அவங்க அப்பா நல்லா அடிச்சிட்டாரு, நல்லா அடிச்சிட்டாரு. அதுல மயங்கின நிலையில அவ அந்த பிள்ளை, குட்டி பிள்ளை, அஞ்சு வயசு பிள்ளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகப்பட்டிருந்தான். ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. திடீர்னு அவளுக்கு நினைவு வந்துச்சு. நினைவு வந்தோடனே அவங்க அம்மாவை கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொன்னா, மம்மி, டேடி என்னை அடித்த பொழுது நான் போட்டிருந்த ட்ரெஸ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. வீட்டில் இருக்குமா அப்படிங்கிற பொழுது அந்த பிள்ளை சொன்னா, குட்டி பிள்ளை சொன்னா, நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸும் ஒரு கத்திரிக்கோலும் எடுத்துட்டு வாங்க மம்மி அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பிள்ளை அவங்க மம்மிகிட்ட சொன்னா. அதே போல் அவங்க மம்மி வீட்டுக்கு போய் அவங்க டேடி அடித்த பொழுது அவள் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து பார்த்த பொழுது அந்த பிளட், அந்த சரீரம், அந்த சாரி அந்த துணி முழுவதும், அவள் போட்டிருந்த அந்த ஃப்ராக் முழுவதும் பிளட்டாக இருந்தது. அந்த ட்ரெஸ்ஸையும் கத்திரிக்கோலை எடுத்துட்டு வந்து அந்த குட்டி மகக்கிட்ட கொடுத்த பொழுது அந்த ரத்தம் சிந்தப்பட்ட அந்த துணி அல்லது அந்த பாகத்தை மாத்திரம் அவ வெட்டி எடுத்துட்டா. வெட்டி எடுத்துட்டு அப்படியே படுத்திருந்தா. அவங்க மம்மி கேட்டாங்க, எதுக்குமா இதை வெட்டி கையில் வச்சிருக்கிறேங்கிற பொழுது, இல்லைம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஏசப்பாட்ட போயிடுவேன். நான் ஏசப்பாட்ட போன உடனே நான் சொல்லுவேன், நீங்கள் சொன்னீங்க ஏசப்பா நான் உனக்காக ரத்தம் சிந்தினேன்னு, நானும் உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறேன்னு சொல்லி நான் சொல்லுவேன். பாருங்க, டேடிட்ட போய் சொல்லுவேன், ஏசப்பாட்ட போய் நான் சொல்லுவேன், நானும் உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறேன், உங்களை ஏற்றுக்கொண்டபடினாலே எங்கள் அப்பா என்னை அடிச்சாங்க, அடித்ததுனால நான் ரத்தம் சிந்தி இருக்கிறேன்னு சொல்லி இந்த துணியை கொண்டு போய் நான் ஏசப்பாட்ட காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி மக சொன்னாலாமா. ஓ ஏஸ்லாடி, ஏசப்பா நமக்காக எத்தனை காரியம் செய்திருக்கிற பொழுது யாரோ செய்யட்டும்னு இனி நான் காத்திருக்காம நானே இனி ஃபீல்டில் இறங்கி, நானே இனி ஃபீல்டில் இறங்கி, நானே இனி ஃபீல்டில் இறங்கி இயேசுவின் நாமத்தினாலே நானே ஃபீல்டில் இறங்கி ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.